ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா BASF கம்பெனியோட ஃபேசெட் அப்படிங்கிற இந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லியோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா 250 gram per litre.
Quinclorac
இது ஒரு SC formulation, அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட் மற்றும் செலக்டிவ் ஹெர்பிசைடு. இந்த ஃபேசெட் களைக்கொல்லி நெற்பு இருக்க மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை நடவு மற்றும் நேரடி விதைப்புக்கு பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தலாம்னா களைகள் முளைத்த பிறகு 3 முதல் 4 இலைகள் விட்ட பிறகு தெளிக்கலாம், அல்லது 15லிருந்து 25 நாட்களுக்குள் தெளிக்கலாம். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துறதுனால எந்தெந்த களைகளை கட்டுப்படுத்தும்னா புல் வகை களைகளை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். அதுவும் குதிரைவாலி புல்லை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். அடுத்து இதோட 1 ஏக்கர் டோஸ்ன்னு பார்த்தோம்னா 400 ml பயன்படுத்தணும். இந்த 400 ml மருந்தை 100 லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 40 ml கலந்து பவர் ஸ்ப்ரேயரில் 10 டேங்க் வரைக்கும் தெளிக்கலாம். இந்த மருந்தை தெளிக்கிறதுக்கு முன்னாடி வயலில் சுத்தமாக தண்ணீர் இருக்கக்கூடாது. மருந்து தெளித்த மறுநாள் தான் தண்ணீர் விடணும். அடுத்து இந்த களைக்கொல்லியோட சிறப்பம்சம் என்னென்னா இந்த மருந்துனால பயிருக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஆகாது. அடுத்து இதோட ப்ரைஸ் பற்றி பார்க்கலாம். தோராயமாக 1150 முதல் 1250 வரை இருக்கலாம். Okay friends, thank you.